அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதி விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹெதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. விதை 29 பார்ப்பதற்கு முன் ஒரே ஒரு அப்டேட்டு. ஒன்று, நம்முடைய பாண்டிச்சேரி நிகழ்ச்சியை பற்றியது. என்னென்னா, மே 12, 2024 முதலியார்பேட், பாண்டிச்சேரியில் முதலியார்பேட், அங்கே மரப்பாலம், முதலியார்பேட் மரப்பாலம் பக்கத்தில் சுகன்யா கன்வென்ஷன் சென்டர்ன்ற ஒரு பெரிய ஹாலில் வந்து நம்முடைய ஒரு கெட் டுகெதர், ஒரு என்ன சொல்கிறது, 6 மாதத்துக்கு ஒரு முறை நம்ம நடத்தலான்னு பிரியப்பட்டிருந்த அந்த நிகழ்வு நடக்கப் போகின்றது. இது முழுக்க முழுக்க எந்தவித அஜெண்டாவும் இல்லாத ஒரு நிகழ்ச்சி. ஆனால் எல்லாமே சிஸ்டமேட்டிக்காக இருக்கும். நான் இதுதான் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. அதில் வந்து உங்களுடைய ப்ராடக்ட்ஸை நீங்கள் வந்து பற்றி பேசணுன்னா அது வந்து எல்லாரையுமே பேச வைக்க முடியாது. இப்போ நம்ம சப்போஸ் 1000 பேர் வராங்கன்னா 1000 பேரையும் பேச வைக்க முடியாது. குறிப்பு நீங்கள் வந்து அதுக்கு முன்னாடியே சாய் சிவா அவர்களுக்கு தொடர்பு கொண்டு நான் இதை தான் பேச போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா ஒரு நிமிடம் கொடுக்கப்படும். 9442636363, 9442636363. அங்கே நீங்கள் வந்து டிஸ்பிளே ஏதாவது பண்ணணுன்னா அதுக்கு நீங்கள் வந்து தனியாக கட்டணம் வந்து வைத்து கொடுத்து நீங்கள் டிஸ்பிளே பண்ணலாம். 1000 பேரும் வாங்கலாம், 1000 பேரும் வாங்காமல் போகலாம். அப்புறம் டிஸ்பிளே கொடுத்த பணம் கூட எனக்கு வரலன்னு எனக்கு திட்டக்கூடாது. நம்பர் 2, அந்த நிகழ்ச்சி வந்து மதிய உணவும் எல்லாருக்குமே உண்டு. இப்போ சிறப்பான உணவு. காஃபி ஷாப்பு சென்னை யாரோ போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ காஃபி வந்து நம்ம அக்கௌண்ட் கிடையாது, வேணும்னா நீங்கள் வாங்கி குடிச்சிக்கலாம். மோர் உண்டு, காலை 11 மணி வாக்கில் மோர் ஒரு பிரேக்கில். இரவு உணவு வேணும்னா நீங்கள் டிஃபன் பாக்ஸ் எடுத்து வந்துடுங்க. நீங்கள் தட்டு கொண்டு வந்துடணும், தண்ணி கொண்டு வந்துடணும். அதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் 9150623623, 9150 623 623. அதே போல் வந்து அந்த மேடையில் வந்து யாரெல்லாம் செலக்ட் ஆகிறாங்களோ பேசுகிறதுக்கு, அவங்க வந்து நீங்கள் உங்களோட ப்ராடக்டை பற்றி ஒரு 1000 2000 பேம்ப்ளெட்ஸ், அதாவது லீஃப்லெட்டை நீங்கள் பிரிண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் கொடுக்கலாம், யாருக்கு வேணால் கொடுக்கலாம். அதில் எந்த வித ஆட்சேபனையும் கிடையாது. ஸோ பாண்டிச்சேரி நிகழ்வுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் 9150623623. இது வந்து இப்போ கன்ஃபார்ம்டாக, ஏன்னா இப்போ போகிறப்ப பார்த்தீங்கன்னா வேலைகள் அதிகமாகும்போது அடுத்த ப்ரோக்ராம் எப்படிலான்னு தெரியாது எனக்கு. இது முழுக்க நான் என்னோடய ரோல் ஒன்றும் கிடையாது, டீம்மேட்ஸ் தான் பேசுகிறது. ஸோ இந்த ப்ரோக்ராமை ப்ராப்பராக யூஸ் பண்ணி, ஏன்னா அடுத்த நிகழ்ச்சி எங்கே, அடுத்த நிகழ்ச்சி எங்கேன்னு எல்லாருமே இந்த பழைய வீடியோஸ் பார்த்து கேட்கும்போது அதுக்கான அதுக்கான பதிலாக தான் இந்த நிகழ்ச்சி. ஸோ யூஸ் பண்ணிங்க. நம்ம டேரெக்டாக சப்ஜெக்டுக்குள்ளே போய்டுவோம். நம்பர் 1, எல்லா இடத்திலும் நேர்மையாக இருப்பவன் பணத்தை விட பகையை வேகமாக சம்பாதிக்கிறான். Not only நேர்மை, கடமை தவறாமல் வேலை பார்க்கும் ஒருவனுக்கும் அந்த புகழை விட எதிரிகளே அதிகமாக சம்பாதிக்கிறான். நம்ம இப்போது நம்ம நேர்மையாக இருக்கிறோம், நம்ம பகையை சம்பாதிக்கிறோம், பணத்தை சம்பாதிக்கல, புகழை விட எதிரிகள் தான் அதிகமாக சம்பாதிக்கின்றதுக்காக நேர்மையை தவற விட்டுற வேண்டாம், கடமை உணர்வை தவற விட்டு விட வேண்டாம். நேர்மைக்கும் கடமை உணர்வுக்கும் நிச்சயமாக பெரிய பரிசு கடவுளால் கொடுக்கப்படும், பெரிய அங்கீகாரம் கொடுக்கப்படும். பணம் வந்து 1க்கு 100 மடங்காக உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதை நான் அடித்து சொல்கின்றேன். ஸோ நம்ம நேர்மையும் நம்முடைய உண்மையையும் கடமையும் தவறவிடாமல் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து செல்வோம். 2, நான் மௌனமாக இருப்பதால் நீங்கள் சரி என்று அர்த்தமில்லை. உங்கள் மடமையை விவரிக்கும் அளவிற்கு என்னிடம் வார்த்தைகள் இல்லை. நிறைய புத்திசாலிகளுக்கும் நிறைய அறிவார்ந்த பெருமக்களுக்கும் நிறைய செலிப்ரிட்டிஸும் இப்படி தான். அதாவது செலிப்ரிட்டிஸ்னால் நான் பார்த்த செலிப்ரிட்டிஸ், நான் செலிப்ரிட்டிஸ்னால் நம்ம மக்களுக்கு என்னென்னா சினிமாக்காரங்க தான் அப்படின்னு ஒரு அரசியல்வாதிகள் அப்படின்லாங்க தெரியும். ஆனால் அவர் business மேனாக இருப்பார். அவர் வந்து அந்த அளவுக்கு ரெஸ்பாண்டே பண்ணியிருக்க மாட்டார் சில விஷயங்கள். அப்போ என்னென்னு கூர்ந்து பார்த்தா அவங்க லெவலில் யானை அந்த காட்டு பண்ணி சாக்கடையில் குளிக்கிற காட்டு பண்ணி லெவலில் மற்றவங்கன்றது தான் அவங்க டீல் பண்ணுறது. சரி, அவன் ஜெயிச்சுட்டு போனால் ஜெயிச்சுட்டு போட்டோம், let us not waste time அப்படின்றது தான் அவங்களுடைய வாதமாக இருக்கின்றது, அவங்களுடைய உள் மனசு கிடக்கையாக இருக்கின்றது. ஸோ அந்த வகையில் மௌனமாக இருப்பதால் எல்லா இடத்துலையுமே ஆப்போசிட்டில் இருக்கவங்க சரின்றது மட்டும் அர்த்தம் கிடையாது, அதுக்கு வேறு அர்த்தமும் இருக்கின்றது நீங்கள் புரிஞ்சுங்க. அந்த உறவை இழந்து விடக்கூடாது என்று நினைப்பவர்கள் மட்டும்தான் செய்யாத தவறுக்காக மன்னிப்பு கேட்பார்கள். இது மூன்றாவது விஷயம். உங்களுக்கு ஒரு உறவு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னால் அதுதான் வந்து அவங்களுக்கு அல்டிமேட் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த உறவுகிட்ட வந்து ஏதோ ஒரு கொடுக்கல் வாங்கல், ஏதோ ஒரு அன்பையோ பணத்தையோ ஒரு விஷயத்தில் நீங்கள் என்ன நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னா, செய்யாத தவறுக்கு அந்த ஏ இருக்கார் பி இருக்காருன்னா ஏ கிட்ட வந்து பி தவறு செஞ்சிருக்க மாட்டார். ஆனால் பி வந்து செய்யாத தவறுக்கு மன்னிப்பு கேட்பார். அது ஒன்றும் தவறு கிடையாது. அது ஒரு உறவுக்கு ரொம்ப முக்கியமானது. செய்த தவறுக்கும் மன்னிப்பு கேட்பது சிறந்த குணம், செய்யாத தவறுக்கும் மன்னிப்பு கேட்பது சிறந்த குணம். ஸோ சிலர் வந்து அந்த அப்படி மன்னிப்பு கேட்டாலும் அதில் வந்து குண்டு ஊசி குச்சி வச்சு குத்தி விளையாடிட்டு இருப்பாங்க. அது அவங்களோட வளர்ப்பு சரியில்லை, அவ்வளோதான். ஒன்ஸ் வந்து எனக்கு வந்து இது போல் இது போல் ஆட்களை நான் கடந்து வந்திருக்கின்றேன். அது என்னென்னா வந்து அவங்களுக்கு தன்னம்பிக்கை கிடையாது, நம்பிக்கை கிடையாது, வாழ்க்கையில் ஏன் வாழ்கிறேன்னு தெரியாது. அது போன்ற ஆட்கள் தான் அது போல் பிஹேவ் பண்ணுவாங்க. பட் இருந்தாலும் நாம் நாமாக இருப்போம், நாம் அவர்களாக மாறிவிடக்கூடாது. ஸோ கவனம் இருக்கட்டும். இதுதான் வந்து நான் எப்படி சொல்கிறேன்னா, இந்த விஷயத்தை ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, இதுதான் அனுபவம். அனுபவம் வந்து அன்பாக சொல்லித் தருவதில்லை. எதையுமே மடியில் படுக்க போட்டு கன்னத்தில் முத்தம் கொடுத்து கையை கால் அமைக்க நம்ம சொல்லித்தரப்போதில்லை. அது அரைந்தே சொல்லித் தருகின்றது பெரும்பாலும் என்றுதான் உண்மை. ஸோ இந்த அனுபவங்கள் வந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, என்னடா எனக்கு வந்து யாரும் அன்பாக சொல்லித்தரல அப்படின்னு நினைக்காதீங்க. அது எப்போதுமே முகத்தில் அரைஞ்சது போல தான் சொல்லித்தரும். அந்த அனுபவம் தான் உங்களுக்கு வாழ்க்கையில் உங்களை அடுத்த கட்டம் நகர்த்தக்கூடிய ஒரு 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 படிக்கட்டாக நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். அதுதான் உண்மையும் கூட. அண்ட் இந்த இடத்துல ஒரு மனிதனுடைய ஐந்தாவது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனுடைய உறுப்புகளே ரொம்ப ரொம்ப முக்கியமான மிக மிக பவர்ஃபுல்லான உறுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண் அப்படின்றத நான் சொல்லுவேன். கண் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மற்ற உறுப்போட கம்பேர் பண்ணும்போது அது சாதாரண உறுப்பாக இருக்கலாம். கண்ணு தெரியாதவங்க கூட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடலாம். ஆனால் அந்த கண் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது சாதாரண உறுப்பாக இருந்தாலும் அந்த அந்த பார்வையோ அது ஒரு மிகப்பெரிய கலை. அந்த அந்த பார்வை இருக்குது பார்த்தீங்களா, அதான் கலீல் ஜிப்ரான் சொல்வார், கண் ஒரு சாதாரண உறுப்பு தான், ஆனால் பார்வையோ ஒரு மிகப்பெரிய கலை அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் வந்து ஆமோதிக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு பிரத்தியார்ட்ட பேசும்போது பழகும்போதும் கண்ணிலிருந்து அவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா, அவர்கள் வந்து என்ன குணாதிசயம் கொண்டவர்கள், பொய் சொல்கிறாங்களா உண்மை சொல்கிறாங்களா, எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிக்கலாம். ஸோ கண்ணை பார்த்து பேச பழகுங்கள். என்னை வந்து நீங்கள் வந்து வே பண்ணணும் அப்படின்னு ஒருத்தரை நீங்கள் நினைக்கிறீங்க, ஒருத்தர் நினைக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அவரோட கண்ணை பார்த்தா அந்த நபருடைய லைஃப் ஸ்டைலை கம்ப்ளீட்டாகவே வந்து நம்ம எடை போட்டுடலாம். ஏன்னா எனக்கு அது வந்து நிச்சயமாக நான் அதை சாத்தியப்படுத்திக்கிட்டேன், நீங்களும் சாத்தியப்படுத்திக் கொள்ளுங்கள். அண்டு இதில் வந்து கண்ணுன்னு சொல்கிறதுனால இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இது நிறைய பெண்களுக்கு இது பொருத்தமான விஷயம். பார்வை இல்லாதவன் கையில் கிடைத்த ஓவியம், கண் தெரியாது அவன் கையில் கிடைத்த ஓவியமும், பாசம் இல்லாத கணவன் கையில் சிக்கிய மனைவியும் ஒன்றுதான். அதன் மதிப்பு என்றுமே அவர்களுக்கு தெரிய போவதில்லை. அதாவது ஒருத்தனுக்கு பார்வை இல்லை, அவன் கையில் வந்து பிகாசோ ஓவியம் கிடைச்சா என்ன கிடைக்காட்டி என்ன, அதுக்கு மதிப்பு அதுக்கு தெரியாது அவனுக்கு. அதே போல் பாசமே கிடையாது, அவனுக்கு ஒரு அற்புதமான மனைவினா அந்த மனைவிக்கு வந்து எப்படி அந்த ஓவியம் வந்து அன்யூஸோ வேஸ்ட்டாக போச்சோ அதே போல் அந்த மனைவியும் வேஸ்ட் தான் லைஃபு. ஸோ நிறைய இடங்களில் இது போல் தான் சூழ்நிலைகள் இருக்கின்றது. அது போல் இடத்துல நீங்கள் வந்து நமக்கு கிடைப்பவர்கள் யாரையாவது தூக்கி வச்சு கொண்டாடணும்னு ஆசைப்படாதீங்க. ஏன்னா வந்து அந்த பெண்கள் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல தான் வந்து எப்படி சொல்கிறது, வந்து அவங்களுடைய சங்கடங்களை வந்து யார்ட்டையாவது சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது அங்கே தான் சில தவறு நடக்குது. அது என்னென்னா, அது அழகாக சொல்லலாம். அது போன்ற ஆட்கள் மற்றவங்கள்ட்ட வந்து அவங்க வாழ்க்கையில் நடந்த கஷ்டங்களை சொல்லுவது ஆறுதலுக்காக மட்டுமல்ல. இப்போ என்கிட்ட ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா அது நம்ம வந்து சொக்கலிங்கம் ஆறுதல் கொடுக்குன்றதுக்காக சொல்லலாம். அவங்க அதுக்கு மேலே ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் வந்து உங்களை வந்து அந்த அளவுக்கு நம்புகிறாங்க. நீங்கள் அது போல் கஷ்டத்தை மீண்டும் அவர்களுக்கு கொடுத்து விடக்கூடாது என்பதற்காக தான் வந்து அவங்க சொல்கிறாங்கன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. அப்போ இந்த இடத்துல சொல்லாமல் இருக்கிறது சிறப்பு. சொன்னீங்கன்னா யாருக்கு அந்த விஷயம் சொல்லப்படுதோ அவர்கள் வந்து ஒரு உச்சக்கட்ட உறவாக அவங்க நினைக்கிற இடத்துல அந்த உறவுக்கு என்ன புரியணும்னா, அந்த இடத்துல சூத்திங் வேர்ட்ஸ் சொல்கிறதெல்லாம் விட்டுட்டு நாமும் அந்த கஷ்டத்தை அவங்களுக்கு கொடுத்துடக்கூடாதுன்றதான். ஆணோ பெண்ணோ, பெண்ணோ ஆணோ, ஆணுக்கு ஆணோ பெண்ணுக்கு பெண்ணோ, வயசு வருது, எப்படி வேணால் நீங்கள் எடுத்துங்க. அந்த கஷ்டங்களை கேட்கும்போது இன்னொருத்தவங்களும் அந்த கஷ்டங்களை கொடுக்கக்கூடாது. பொதுவாக நான் யார்ட்டையும் என்னோடய கஷ்டங்களை நான் வந்து ஷேர் பண்ணுறதில்ல. ஷேர் பண்ணாமல் இருப்பது சிறப்பு. ஒரு கால் உங்களால் அந்த ப்ரெஷர் ஹேண்டில் பண்ண முடியல, நீங்கள் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இதுதான் வந்து ஃபார்முலா என்பதை நீங்கள் புரிஞ்சுங்க. நான் வந்து ஏன் ஷேர் பண்ணுறது இல்லைன்னா, அப்போ நாளைக்கு நம்ம தூக்கி போட்டு பந்தாடப்படுவோம். நான் அது போல் சம்பவங்கள் எனக்கு நடந்திருக்கு. அதனால தான் நான் எப்போதுமே மனசில் ஞாபகம் வச்சுக்கிறதுனா, யாரையாவது தலைக்கு மேலே தூக்கி வச்சு கொண்டாடணும்னு நினச்சேன்னா குழந்தைகளை தூக்கி வச்சு கொண்டாடலாம். ஏன்னா அது பாரமும் இருக்காது, துரோகமும் இருக்காது என்பது எனக்கு புரிஞ்சதுனால தான் நான் வந்து என்ன எப்படி ஷேப்பை பண்ணிக்கிட்டேன். உங்களால் முடிஞ்சால் அப்படி ஷேப்பை பண்ணிங்க, இல்லைன்னா வந்து கரெக்டான ஆள்கிட்ட பேசுங்க. இந்த இடத்துல கணவன் என்பது வந்து கணவனுக்கு இன்னொரு விஷயம் உண்டு. முரட்டுத்தனம் என்பது ஒரு பலவீனமான மனிதன் காட்டும் போலியான வலிமையாகும். நான் திரும்பவும் சொல்கிறேன், முரட்டுத்தனம் என்பது ஒரு பலவீனமான மனிதன் காட்டும் போலியான வலிமையாகும். இப்போ ஒரு பெண் வந்து பாடிலி மென்டலி டல்லாக இருக்கா கணவனை விடனா, அந்த கணவன் அவனுடைய கோபத்தை வந்து அந்த மனைவிட்ட காட்டுறான்னா அவனை விட பலவீனமான மனிதன் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. அது வந்து போலியான வலிமை. அவன் யார்கிட்ட சண்டை போடணும்னா அவனுக்கு ஈக்குவலாக இருக்கிற ஆள்கிட்ட, அவனுக்கு மேலே இருக்கிற ஆள்கிட்ட போய் சண்டை போடணும். அப்போ தான் பஞ்சோட எஃபெக்ட் என்னன்னு தெரியும். சும்மா வந்து ஒரு அப்புறாணி பொண்டாட்டி போட்டு அடிக்கிறதுலாம் வந்து அர்த்தம் இல்லாது. அதுபோல் வீடுகளில் நான் பார்த்த வரைக்கும் என்னென்னா, அதுபோல் யார் அடிக்கிறாங்களோ அந்த வீட்டில் நியூரோ ப்ராப்ளம் வருது, இந்த பேரலிசிஸ் அட்டாக் வருது, படுத்த படுக்கையாக இருக்காங்க. கடைசியில் அவன் பொண்டாட்டி தான் அவனுக்கு வந்து அந்த எந்த யாரை வந்து அடித்து நொறுக்குனானோ அதே பெண் தான் வந்து அந்த அந்த கணவனுக்கு வந்து படுத்த படுக்கையாக இருக்கும்போது கஞ்சி ஊற்றக்கூடிய நிலைமையை நான் பார்த்துருக்கேன். ஸோ இதை கவனம் வைத்துக்கொள்ளுங்கள். அண்டு இந்த விஷயங்கள்லாம் வந்து எப்படி நான் பார்க்குறேன்னா, மனைவி வந்து பணக்காரியாக இருந்தான்னா எந்த கணவனும் கை வைக்கிறதில்ல.
அவன் அண்ணன் தம்பிங்க ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா அவனை வந்து அடிப்பாங்கன்றதுனால கை வைக்கிறதில்ல. அட் டைம்ஸ் இதில் வந்து எக்ஸப்ஷனல் இருக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் கேசஸில் கணவன் ஒரு மிடில் கிளாஸு, மனைவி பணக்கார பொண்ணு அப்படின்னா 10ஓட 11 தான் அந்த கணவன் நடத்தப்படுறான். அங்கே பணம் தான் பேசுது. எனக்கு தெரிஞ்சு பணம் கடவுள் ரெண்டுமே மனுஷனை தவிர வேறு எந்த உயிருக்கும் பயன்படாது என்பது தான் என்னுடைய இன்னொரு ரிசர்ச் ஃபைண்டிங்கு. ஸோ உங்கள் மனைவியை பணத்தால் தான் நீங்கள் எடை போடுறீங்க, பணத்தால் தான் நீங்கள் தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களை விட அயோக்கிய பயல் எவனுமே இருக்க முடியாது. இது வயசு வயசாக கணவன் பணக்காரன் இருந்து மனைவி ஏழையாக இருந்து இதுதான் வந்து சுச்சுவேஷன் அப்படின்னா அது மனைவிக்கும் பொருந்தும் என்பது தாழ்மையான கருத்து. அண்டு இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ரெண்டு விஷயங்கள் சொல்ல போகிறேன். பணம்னு சொன்னதுனால நான் சொல்கிறேன். ஏழை வீட்டுக்கு பணக்காரன் சென்றால் உபசரிப்பு ரொம்ப ரொம்ப பலமாக இருக்கும். ஐயோ பெரிய ஆள் வந்துட்டார் அப்படின்னு தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அதே பணக்காரன் வீட்டுக்கு ஏழை சென்றால் உபதேசம் ரொம்ப பலமாக இருக்கும். ஏன்னா அவன் லைஃப்பில் தோற்றுருக்கான்ல, அவன் ஏழை இல்லை. அப்போது இது அப்படியே முன்னாடி வச்சுங்க, பின்னாடி நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் கணக்கில் எடுத்துங்க. அதாவது பணத்திற்காக கையேந்தும் நிலை வந்தால் உங்களை நீங்களே ஒரு முறை நிர்வாணப்படுத்தி கொண்டு நல்ல கண்ணாடி முன்னாடி நின்று பார்த்து கொள்ளுங்கள். ஏன்னா அவர்கள் அந்த நம்ம யார்கிட்ட போய் பணம் கேட்குறோமோ அவருடைய கேள்விகள் நிச்சயமாக நம்மை முழுவதுமாக நிர்வாணப்படுத்தும். அதை வந்து அதுக்கு நம்ம தயாராகிறது பெட்டர். It means என்னென்னா, அதை விட நம்மளை கேவலப்படுத்த முடியாது, அசிங்கப்படுத்த முடியாது. எனக்கு அந்த சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம், தயவு செய்து எந்த சூழ்நிலை எந்த காலகட்டத்திலையும் யார்ட்டையும் பணம் கேட்காதீங்க. பணம் கேட்டிங்கன்னா உங்கள் மரியாதை இழப்பு. எந்த சூழ்நிலையுமே சரி, முடிஞ்சால் வந்து போராடி வாழ்கிறதுக்கு வழிப்பாரு, இல்லை மருந்து குடிச்சு செத்து போய்டு. நீ வந்து அடுத்தவங்கள்ட்ட போய் பணம் கேட்டு அவன் இல்லைன்னு சொல்கிறத விட வந்து அசிங்கம் எதுவுமே கிடையாது. இப்போ எனக்கு வந்து ஒரு சமீபத்தில் ஒரு தம்பி, ரொம்ப வேண்டப்பட்ட தம்பி, அண்ணே 20,000 ரூபாய் அர்ஜென்ட்டாக வேணுண்ணே அப்படின்னு சொல்லி மெசேஜ் போட்டிருந்தாப்புல. நான் மற்றெல்லாம் பதில் போடுவேன், அந்த மெசேஜுக்கு பதிலே போடல. அப்புறம் என்னப்பா அப்படின்னு வந்து ஒரு இடத்துல காமன் பிளேஸில் பார்க்கும்போது 4 சீட்டு கட்டணும். ஆக்சுவலாக வந்து அந்த மெசேஜ், வாய்ஸ் மெசேஜ் வந்து அவர் போட்டதை நான் பார்க்கல. ஏன்னா பணம் கேட்டு வாய்ஸ் மெசேஜ்னால் வந்து அதை நான் பொதுவாக டைம் வேஸ்ட் பண்ணுறதில்ல. நான் 4 சீட்டு கட்டினேன், எங்கள் அம்மா உடம்பு சரியில்லைன்னு சொல்லி போட்டிருந்தாப்புல. அதாவது 4 சீட்டு கட்டணும்னா 4 சீட்டு, அந்த சீட்டை வந்து இவர் போட்டு இவருக்கு அதை திரும்ப கட்டணும் போது நம்மளால் கட்ட முடியும்னா தானே அந்த சீட்டு கட்டியிருக்கணும். ஒன்று. ரெண்டாவது, அம்மா உடம்பு சரியில்லைன்றது வந்து ஒரு உபரி தகவல். அப்போ அம்மான்னா ஒரு சென்டிமெண்ட்லாக கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு எமோஷனல் பிளாக்மெயில். நான் வந்து அவரை வந்து ரொம்ப மதிக்கிறேன், நான் மதிப்பேன், அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். அவர் இதே வந்து தொழிலுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணனா எதாவது பண்ணியிருப்பேன். அதாவது என்னோடய அன்றாட தேவைக்கு, என்னுடைய ஹாஸ்பிட்டல் தேவைக்கு, என்னுடைய சீட்டு கட்டணும் அப்படின்றதுக்கெலாம் ஒருத்தன் கேட்குறான்னா அவன்லாம் வந்து ஒரு என்ன சொல்கிறது, டைம் வேஸ்ட் பர்சனாலிட்டி. அவங்க கூடலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே தப்பு. அப்போ உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, கூடுமான வரைக்கும் பணம் கேட்காதீங்க. தவிர்க்க முடியாத சூழ்நிலை, ஸ்கூல் ஃபீஸு, காலேஜ் ஃபீஸு, வேறு வழியே இல்லை, கணவருக்கு வேலை போயிடுச்சு, விற்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, ரெண்டாவது வந்து கல்யாணம் ஒன்றுமே கிடையாது வீட்டில் அப்படின்னா நீங்கள் கேட்கலாம். ஸோ மற்ற நேரத்தில் வந்து கேட்காமல் இருப்பது சால சிறந்தது. மருந்து குடிச்சு நான் ஒரு கிண்டலாக இதுக்காக சொல்ல, அந்தளவுக்கு சீரியஸான டாபிக் இது. உறவுகள் வந்து உடையிறது இந்த பணன்ற ஒரு விஷயத்தினால தான். ஸோ பண விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா பணத்திற்கு தெரிந்த ஒரே மொழி என்னென்னா, இன்று நீ என்னை காப்பாற்றி கவனமாக வைத்து கொண்டால் நாளை நான் உன்னை காப்பாற்றுவேன். It means என்னென்னா, நீங்கள் சேமிக்க பழகணும். உங்களுடைய, அதாவது நான் ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று, எல்லாத்தையும் கணக்கு போட்டு எழுதி வச்சு அதன் பிறகு சேமிச்சுட்டு அப்புறம் செலவு பண்ணுறது. அதாவது இப்போ வெளியூர் போகணும் அப்படின்னு சொன்னால் சேமிச்சுட்டு பண்ணுறது. இப்போ நான் எப்படி பண்ணுவேன்னா, எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு மிச்சம் இருக்கிறத சேமிப்பேன். பட் விஷயம் என்னென்னா, முதல் விஷயம் வந்து 90% பீப்புளால் ஃபாலோ பண்ணப்படுது. பேலன்ஸ் 10% பீப்புளால் நான் சொன்ன மெத்தடாலஜி ஃபாலோ பண்ணப்படுது. ஏன் அந்த 10% பீப்புளுக்குள்ளே நான் வரேன் அப்படின்னு சொன்னால், அந்த 10% பீப்புள் தான் வந்து உலகத்துடைய பெரிய பணக்காரங்களாக இருக்காங்க. அவங்க வந்து சேமிச்சுட்டு செலவு பண்ணல, செலவு பண்ணிட்டு சேமிக்கிறாங்க. அதை நான் கற்றுக்கிட்டேன். ஒரு கிளாஸ்க்கு போனப்போ அதை கற்றுக்கிட்டேன். அதுதான் உண்மையும் கூட. அப்போ உங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் நிறைய பணம் சம்பாதிக்கணுன்னா அதுக்கு பேஸ் காரணம் இறைக்கிற கிணறு கிணறு தான் சுரக்கும். அப்போ நிறைய செலவு பண்ணால் தான் உங்களால் வந்து நிறைய ஏர்ன் பண்ண முடியும், நிறைய சேமிக்க முடியும், நிறைய பணத்தை ஈர்க்க முடியும். அப்போ உங்கள் லைஃப்பில் எய்தர் ஃபஸ்ட்டு கிளாஸோ செகண்ட் கிளாஸோ ஏஓ பிஓ பணம் சேர்க்கணுன்றது மட்டும் நீங்கள் ஒரு குறிக்கோளாக வைத்துக் கொள்ளுங்கள். ஏதோ ஒரு ஃபார்மேட்டில், அது நிலமாக இருக்கலாம், தங்கமாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், பேங்க் டெபாசிட்டாக இருக்கலாம், ஷேராக இருக்கலாம். ஷேர்னால் long term share, intra trade ஷேரை பற்றி நான் பேசலை. கமோடிட்டி ட்ரேடிங் அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு நம்பிக்கை இல்லை. அதே போல் இந்த பிட்காயின்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. அதெல்லாம் உழைக்காத பணம், இருக்கிற பணத்தையும் சேர்த்து கொண்டு போய்டும். எனக்கு தெரிஞ்சு ஈமு கோழிக்கு அப்புறம் இந்த பிட்காயின் வந்து ஒரு பெரிய பிரச்சனையை நாட்டில் ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன். அதாவது அன்அப்ரூவ்ட் பிட்காயின் வாங்கி விற்கிறது, அது எங்கே போய் முடியுது? நிறைய பணக்காரர்கள் வந்து பணம் வீட்டில் இருக்கிறது சும்மா இல்லாமல் உட்காந்த இடத்துல மேலும் பணம்ன்ற ஒரு விஷயத்தை நோக்கி இந்த பிட்காயின், இந்த பிளாக் செயின் இதெல்லாம் போயிட்டுருக்காங்க. இன்ஃபேக்ட் எனக்கு உடுமலைப்பேட்டிலேருந்து ஒரு நண்பர் கேட்டார், இதில் போகலாமான்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன் வேண்டான்னு சொல்லி சொன்னேன். உங்களுக்கு நான் சொல்கிறேன், இந்த பணத்தை பொறுத்த வரைக்கும் உழைத்த பணம் தான் நான் வந்து நிற்கும், உழைக்காத பணம் என்றைக்குமே நிற்காது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஸோ இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பயணம் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மருக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.